மேசராசி அன்பர்களுக்கு சனிப்பெயர்ச்சி பொது பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடி கடந்த காலத்தில் இந்த ரெண்டரை வருஷமாக சனி கும்பத்தில் இருக்கும்போது மேச ராசி அன்பர்களுக்கு என்ன பண்ணுச்சுன்னு நான் சொல்கிறேங்க. எல்லா மனிதர்களுமே சிறப்பான வாழ்க்கையை கண்டிப்பாக அனுபவிச்சிருக்க மாட்டேங்க. ஒரு முப்பது சதவீத மனிதர்களை பொறுத்த வரைக்கும் சனி மேச ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல பாதகத்தில் ஆட்சி பெற்ற இயல்புத்தன்மையாக இருக்கக்கூடிய சனி தன்னை மூன்றாம் பார்வையினால் உங்கள் ராசியை பார்த்ததுனால குழப்பம், தடுமாற்றம், தேவையில்லாத சங்கடம், அந்நிய மனிதர்களால் பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள கலகம், இதனால் நிறைய சங்கடத்தை கடந்த காலத்தில் அனுபவிச்சிருப்பீங்க. என்னன்னா ராசியவே சனி பார்த்துட்டு இருந்தார். சனி தன்னுடைய ஏழாம் பார்வையினா ஐந்தாம் இடத்தை பார்த்தார். ஐந்தாம் இடம்ங்கிறது மனம் சார்ந்த பகுதி. தேவையில்லாத விரும்பக்கூடிய மனிதர்கள் மூலியமா சங்கடங்கள் ஏற்படுறது, கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு ஏற்படுறது, குழந்தைகள்னால அசிங்கத்தையோ கேவலத்தையோ உணர்றது, இப்படிப்பட்ட பல சங்கடத்தை கடந்த காலத்தில் சில நபர்கள் அனுபவிச்சிருப்பீங்க. அப்போ கடந்த காலத்தில் ஏழரை சனி உங்களுக்கு நடக்கிறதுக்கு முன்னாடியே ஏழரை சனியை போல கஷ்டத்தை நீங்கள் அனுபவிச்சிருக்கீங்க அப்படின்னா கமெண்ட்ல பதிவிடுங்க. அதற்கு என்ன காரணம்னா சனி இயல்பாக இருக்கக்கூடிய ஆட்சி பெற்ற சனி பார்க்கும் பொழுது கண்டிப்பாக உங்கள் ராசி கெடுப்பார், மனதை கெடுப்பார், அசிங்கத்தையும் கேவலத்தையும் கொடுத்துட்டு தான் போயிருப்பார். ஆனால் வரக்கூடிய இந்த ஏழரை சனியை பொறுத்த வரைக்கும் சனி பயிற்சியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பாதிப்பை தராது. ஏன்னா குருவோட வீட்டில் இயல்புத்தன்மை மாறி சனி சுபரோட வீட்டில் இருக்கனால நல்ல பலன்களே கொடுக்க போறார். மேசராசி என்பவர்களுக்கு சனி பயிற்சி நடக்கும் பொழுது ஏழரை சனிங்கிற பேரில் கொடுமைகளையோ கஷ்டத்தையோ கொடுப்பாரா அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நிச்சயமாக அப்படிப்பட்ட கெடுபலன் உங்களுக்கு நடக்காது. ஒரு லட்சம் பேர்த்தில் ஒருத்தருக்கு வேணால் கெடுபலன் தனி மனித ஜாதகத்தை ஒப்பிட்டு பார்த்து நடக்கலாமே தவிர எல்லா மனிதர்களுக்கு எடுக்காது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி மேச ராசி மேச லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு பதினொன்றாம் வீட்டதிபதி பாதகத்தை கொடுக்கக்கூடிய நபர். அந்த சனி மேச ராசிக்கு ஆறாம் இடத்துல, எட்டாம் இடத்துல, பன்னெண்டாம் இடத்துல சனியே மறைந்து போகும் பொழுது சனி தன்னுடைய இயல்புத்தன்மை இழக்கிற ஒரு காரணத்தினால கெடுதல் செய்ய மாட்டார். ரெண்டாவது, சனி ஆட்சியாக இருக்கும் பொழுதோ உச்சமாக இருக்கும் பொழுதோ தன்னுடைய இயல்புகள் இருக்குன்னா கண்டிப்பாக தன்னுடைய பார்வை மூலியமாக கெடுப்பார். ஆனால் மேசராசிக்கு பன்னெண்டாவது வீடு குருவுடைய வீடு. குருவுடைய சுபருடைய வீட்டில் இருக்கக்கூடிய சனியை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய பார்வை மூலியமா தன்னுடைய இருப்பின் மூலியமா கண்டிப்பாக கெடுபலன் தரமாட்டார். ஆனால் ஏழரை சனியை பார்த்து தயவு செய்து எல்லாருமே பயப்படாதீங்க.